எல்லாருமே எதிர்பார்த்த மும்பைக்கும் சிஎஸ்கேவிற்கும் முக்கியமான போட்டி இன்னைக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் நடக்க போகுது. இந்த போட்டி டூ ஆர் டை போட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் டூ ஆர் டை போட்டி அப்படின்னு சொல்கிறேன்னா, இரண்டு டீமுகள் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அடுத்தடுத்த மேலே டாப் பொசிஷனுக்கு போக போகிறாங்க. ஸோ இவங்க ஜெயிக்கிறதுனால புள்ளிப்பட்டியலில் நடக்கும் அதிரடி மாற்றங்கள் கண்டிப்பாக ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் இருக்குது. இந்த ஐபிஎல்ல நம்ம இன்னும் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை வந்து நம்ம இந்த ஐபிஎல்ல நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்தளவுக்கு ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு எல்லா டீமுமே கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு டீமும் அடிக்க அடிக்க பாயிண்ட் டேபிளில் வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதே மாதிரி தான் சிஎஸ்கே அணிக்கும் மும்பைக்கும் நடக்கக்கூடிய இந்த போட்டியில் சிஎஸ்கே ஜெயிச்சா கண்டிப்பாக ஒரு சான்ஸ் இருக்குது, மும்பை ஜெயிச்சா அதை விட கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் சிஎஸ்கே கேப்டன் தோனி அவர்கள் கண்டிப்பாக நிறைய பிளானோட வந்திருப்பார். முதல் போட்டியை கண்டிப்பாக ஃபஸ்ட் ஹாப்பில் வெற்றிகரமாக தொடங்கணும் அப்படின்னு தான் அவரும் எதிர்பார்த்திருப்பார். கண்டிப்பாக வெற்றி பெற்றால் அடுத்தடுத்த போட்டியில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர்ன்றது குறைஞ்சிட்டே இருக்கும். தோல்வியை சந்தித்தா கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் ப்ரெஷர் வந்து அதிகமாக தான் போகுமே தவிர ஸோ நம்ம ஃப்ரீயாக ஆட முடியாது. ஸோ அதனாலேயே தல தோனி அவர்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் பிளேயிங் லெவனை கொண்டு வர போகிறாரு. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தோனி அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே ரொம்ப பிடிச்ச ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி இடத்துல இருந்து அவர் பார்த்துருக்காரு. ஸோ அவ்வளவோ இதுக்கெல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். பட் இருந்தாலுமே தோனி இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம விட்டணும் அப்படின்றது வாய்ப்பு கிடையாது. பட் இருந்தாலுமே மிகப்பெரிய ஒரு வாய்ப்புன்றது இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டியில் ஜெயிச்சிட்டா சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 100% வந்து ஒரு 3% வந்து கொஞ்சம் நமக்கு ஃப்ரீயாக ரிலீஃபாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலுமே இருக்க 7 போட்டிகளில் ஒரு போட்டி தோல்வியை சந்தித்தாலுமே அடுத்து இருக்கக்கூடிய 6 போட்டியுமே ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா வந்து இப்போ நம்ம சேஃபாக ஜெயிச்சு வச்சா மட்டும்தான் ஃப்ரீயாக போக முடியும். அப்படி இல்லைன்னா வச்சுங்க கடைசியில் இந்த ரன் ரேட்டில் வந்து மிகப்பெரிய வந்து குளறுபடியாகும். ஏன்னா இப்போ எல்லா டீமுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 டீம் வந்து 10 பாயிண்டில் இருக்கிறாங்க. ஒரு 3-4 டீம் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்டில் இருக்காங்க. ஸோ இப்படி சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா கீழே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கடைசியில் வந்து அந்த ரன் ரேட்டு தான் உள்ளே போகிறதுக்கான ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் எல்லா சீசனுமே ஒவ்வொரு அணியுமே ரன் ரேட்டில் வந்து உள்ளே போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக தல தோனி அவர்கள் அது எல்லாத்தையுமே பார்ப்பார். சிஎஸ்கே அணிக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரே வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த 2010 மீதும் ரிவேல் பண்ணுவாரா? ஸோ தல தோனி அவர்கள் மீண்டும் சிஎஸ்கே அணியை ஒரு முறை பிளே ஆஃபுக்கு அழைத்து செல்வாரா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும் அப்படின்றது ஒரு இதை விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட் லேப்பில் நடக்கிற நிறைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு போட்டி ஜெயிக்கிறாங்க, திடீர்னு ஒரு போட்டி தோக்குறாங்க அப்படின்ற போது அந்த பாயிண்ட் டேபிளில் வந்து எவ்வளோ வித்தியாசங்கள் வருது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ கடைசியில் இருந்த மும்பை இந்தியன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 6வது பிளேஸுக்கு போயிருக்காங்க. லக்னோ பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்தாங்க, எங்கேயோ போயிட்டுருக்காங்க. இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா டாப்பில் குஜராத் டைட்டன்ஸ் இருக்காங்க. ஸோ டெல்லி அணி பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாங்க, எங்கே போயிட்டுருக்காங்க. சும்மா என்னென்னமோ நடந்துகிட்ருக்குங்க மேட்ச்சில். டெல்லி அணி வந்து தோல்வி சந்திச்சிருக்காங்க நேற்று பார்த்தோம்னா, அதே நம்ம எதிர்பார்க்கல. பட் இருந்தாலுமே ஐபிஎல்ல இப்போ குஜராத்தும் டெல்லி செம்மையாக ஒரு டீமாக இருக்குங்க. செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு டீமுக்குமே யங்ஸ்டர்ஸ் கேப்டனாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய கேப்டன்சி வேறு மாதிரி இருக்குது. யங்ஸ்டர்ஸை வந்து நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து டாப் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அப்ரோச் எல்லாமே இருக்கட்டும். நம்ம தல தோனி அவர்கள் இன்னைக்கு என்ன மாதிரியான பிளான் எடுத்துகிட்டு வராரு அப்படின்றத பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய பிளேயிங் லெவலில் தல தோனி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு. அந்த ட்விஸ்ட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக இன்றைக்கி நடக்க போகிற போட்டியில் கண்டிப்பாக இருக்க போகுது. அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தல தோனி அவர்கள் இப்போ டெவில் பிரதர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பார். ஸோ கண்டிப்பாக அதுக்கான பிளான் எல்லாம் போயிட்டுருக்கோம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிஸ் தாத், வெனிஸ் பேடி இவங்ககிட்டலாம் நிறைய பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு முக்கியமான பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்தே அவர்களை வந்து டீப்பாக பார்த்துட்டு இருக்காருங்க. ப்ராக்டிஸில் பார்த்துட்டு இருக்காரு. அவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. நிறைய டைம் வந்து ப்ராக்டிஸில் வந்து ஆயுஷ் மேத் வந்து மைக்கேல்ஸ் கிட்ட வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நிறைய இங்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை வந்து அவரை சர்ப்ரைஸாக இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் போயிட்டுருக்கு. ராகுல் திரிபாதி இடத்த அவரை ஃபில் பண்ணிவிட்டு ஜெமி ஓவர்டன் இடத்த டெவில் பிரவேஸை ஃபில் பண்ண வச்சுட்டு நம்ம வந்து ஆட வச்சா செம்மையாக ஒரு பிளேயிங் லெவன் செட் ஆயிருமா அப்படின்ற மாதிரியும் தல தோனி அவர்கள் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணிக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த போட்டியை ஜெயிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய போட்டி லக்னோ வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ். யாருமே எதிர்பார்க்கலைங்க இப்படி ஒரு போட்டியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். இந்த ட்விஸ்ட்டை யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் வர்சஸ் லக்னோ நடந்துச்சு நேற்று போட்டி. ஜெய்ப்பூரில் நடந்துச்சு, ராஜஸ்தான் கோட்டையில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண லக்னோ கேப்டன் நம்ம ரிஷப் பண்ட் அவர்கள் டேரெக்டாக நான் பேட்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்தாங்க. மிச்சில் மார்ஸும் மார்க்கரும் ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லக்னோ செம்மையாக வந்து சொதப்பிட்டு இருந்தாங்க. மார்க்கரம் ஒரு பக்கம் ஒன் மேன் ஆர்மியாக செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ரிஷப் பண்ட் அவுட் ஆனார், நம்ம நிக்லேஸ் புரான் அவுட் ஆனார், மிச்சில் மார்ஸும் அவுட் ஆனார். கடைசியில் பார்த்தீங்கன்னா லக்னோ அணி 19 ஓவருக்கு 155 ரன் இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க பவுண்டரி அடித்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மில்லர் ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காரு, அப்துல் சமாட் ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பேட்லேயே படல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கடைசி ஓவரை போட வந்த நம்ம சந்தீப் சர்மா வாரி வழங்கும் மல்லல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவர் கொடுத்த அந்த ரன்னு தாங்க ஆட்டத்தையே மாற்றிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கடைசி ஓவரில் கிட்டத்தட்ட 3 சிக்ஸ் ஒரு பவுண்டரின்னு சொல்லிட்டு 27 ரன்னை கொடுத்தாரு. அந்த எல்லாத்தையுமே அப்துல் சமாத் தாங்க அடிச்சிருக்காரு. ஸோ அதை அடித்து உடனே பார்த்தீங்கன்னா லக்னோடைய ஸ்கோர் 180 தாண்டிடுச்சு. ஸோ இந்த ஸ்கோர் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்துல் சமத் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான ஒரு ரன்னை வந்து டார்கெட்டாக கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இதை வந்து சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடியில் இந்த ரன்னால் ஒரு விஷயமானு சொல்லிட்டு சேஸ் பண்ணுறதுக்கு வந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். 14 வயது வீரர் வைபவ் சூரியவன்சியை வந்து களத்தில் இறக்குனாங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு பாலே 6 அடித்து சும்மா அசத்தினார் நம்ம ஷார்துல் தாகூர் ஓவரில். அந்தளவுக்கு ஒரு தரமான ஒரு பேட்டிங்கை கொடுத்தாங்க. ரெண்டு ஓப்பனர்ஸுமே வேறு மாதிரி ஆடினாங்க. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 50 ரன் அடித்தார். வைபவ் சூரியவன்சி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 33 ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்த எல்லா வீரருமே சொதப்பிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ரியான் பராக் ஒரு குட்டு கேம்பியை வந்து ஆடிட்டு இருந்தார். கடைசியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 பாலுக்கு 9 ரன் அடிக்கணுங்க. அந்த பாலை ரிஷப் பண்ட் அவர்கள் யார்கிட்ட கொடுத்தார் அப்படின்னா ஆவேஷ் கான் கிட்ட கொடுத்தாரு. ஒரு பக்கம் அங்கே பேட்டிங்கில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரல் ஒரு பக்கம் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. ஸோ பேட்டிங் ஆடிட்டு இருக்காரே துருவ் ஜுரல் கண்டிப்பாக அடிச்சிருவார் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் 6 பாலுக்கு 9 ரன்னை கூட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அடிக்கலை அப்படின்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி தான் டெல்லிக்கு எதிரான போட்டியில் ஒரு ரன்னு வந்து வித்தியாசத்தில் ட்ரா ஆகி போய் சூப்பராக ரோஹித் தோத்தாங்க. அந்த போட்டியில் ஜெயிச்சிருந்தா ஜெயிக்க வேண்டிய போட்டியை வந்து தோத்தாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதே மாதிரி இன்றைக்கி நடந்த போட்டியில் ஜெயிக்க வேண்டிய போட்டியை வந்து தோற்றுருக்காங்க. ஸோ என்ன ஆடிட்டு இருக்காங்க? சஞ்சு சாம்சன் வேறு இன்ஜுரி காரணமாக வந்து இந்த ஐபிஎல் சீசன் விலகிடுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அவருடைய பேர் ஸ்குவாட்லேயே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது ஸோ அவர் உள்ளே இருக்காரா இல்லையா அப்படின்றதே ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால் இவங்க கையில் இருந்த போட்டியே கைவிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பக்கத்தில் இருந்த வெற்றியை வந்து தூக்கி அவங்க வந்து லக்னோ கிட்ட கொடுத்துட்டாங்க. பண்ட் அவர்கள் கடைசியாக பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆவேஷ் கானை யூஸ் பண்ணுறது தாங்க சரியான விஷயம். 6 பாலுக்கு 9 ரன் அடிக்கணும். யாருக்காரும் நல்லா போட்டுட்ருக்காரு, நல்லா ஸ்பீடு போட்டிருக்காரு, நிறைய வெரைட்டி பால் போடக்கூடிய வீரர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஓவரை அவ்வளோ சீக்கிரம் வந்து அடிச்சிட முடியாது. அப்படி தான் வந்து 6 பாலுக்கு 9 ரன் டிஃபெண்ட் பண்ணி கடைசியில் 2 ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து வீழ்த்தியிருக்காங்க. புள்ளிப்பட்டியலுமே டாப்பில் போயிருக்காங்க. ரிஷப் பண்ட் வந்து சரி ஆடலைனா கூட அவருடைய கேப்டன்சி நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா மூவ் பண்ணிட்டு இருக்காரு, நல்லா பவுலிங் கொடுத்துட்ருக்காரு, நல்லா கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த கேப்டன்சி ப்ரெஷர்லாம் அவர் வந்து பேட்டிங் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் காட்ட மாட்டேன்றாரு. ஏன்னா ஓனர் அந்தளவுக்கு அவர் மீது ப்ரெஷர் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் மாறும். மீண்டும் ரிஷப் பண்ட் அவர்கள் கம்பேக் பண்ணி ஒரு குட் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்திய லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் ஒரு சூப்பரான மேட்சாக இருந்திருக்கும். கடைசி வரைக்குமே த்ரில்லிங்காக போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் வந்து இந்த வெற்றி எங்களுக்கு தான் சார், நான் உங்ககிட்ட கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட கொடுத்து லக்னோ அணி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வேறு மாதிரி ஒரு இன்னிங்ஸ். இந்த மேட்ச் மாற்றுறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா அந்த கடைசி ஓவரில் சந்தீப் சர்மா ஓவரில் அந்த போன அந்த 27 ரன் தான் மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொரு பால்லையும் போகக்கூடிய ஒரு ஒரு ரன், அந்த கடைசி பந்தில் கேட்சை விட்டு ஒரு ரன் போனால் கூட அதுதாங்க மேட்சை மாற்றும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் மேட்சையுமே அங்கே மாற்றுச்சு அப்படின்னு கூட டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் மாற்றுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஓகே, நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வியை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, எந்த இடத்துல மேட்ச் மிஸ் பண்ணாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.